என்னது இந்த நடிகர்கள்லாம் நிஜமாலுமே பேயை பார்த்துருக்காங்களாடா? ஆமாங்க, அப்படி சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிஜமாலுமே பேயை பார்த்து பயந்த நடிகர்களை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது டைரக்டர் பேரரசு. இவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் வந்து பேயை பார்த்து பயப்படல.
cinema
சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் சென்னையில் இருக்க அவங்க ஃப்ரெண்டோட ரூமில் வந்து தங்கியிருப்பாரு. அப்போ நைட் டைமில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பயங்கர பக்தியாக இருக்கிறத பார்த்துட்டு பேரரசு கேட்குறாரு, ஏன்டா வந்து இவ்வளோ பக்தியாக இருக்கிற அப்படின்னு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, டே எனக்கு இங்கே வந்து பேய் இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப பயம், அதனால நான் சாமி கும்பிட்டு படுத்து தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரரசுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கையே கிடையாது. அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, இந்த ஜன்னல் பக்கத்தால மட்டும் போயிடாதடா, அங்கதான் நான் ஒரு நாள் வந்து பேயை பார்த்து பயந்துட்டேன், நீ அந்த பக்கம் இது போயிடாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அ
ஆனா பேரரசு வந்து கொஞ்சம் கூட கேட்காம நைட்டு வந்து நான் ஜன்னலை திறந்து வச்சுட்டு தான் படுத்தே தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஜன்னலை திறந்து வச்சுட்டு படுத்து தூங்கியிருக்காரு.
ஜ
நான் சொல்றதை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. அவர் வந்து தூங்கினதுக்கு அப்புறம் ஜன்னலுக்கு பின்னாடி வந்து ஒரு தாத்தா வந்து அவர் எழுப்பியிருக்காரு. தாத்தானா அவருக்கு வந்து ஒரு 45 வயசு இருக்குமாமா. அவர் வந்து பேரரசை எழுப்பி மேலே வந்து மோட்டர் ஓடுதுப்பா, தண்ணி வந்து கீழே போற மாதிரி இருக்கு, நீ கொஞ்சம் போய் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பேரரசு வந்து எனக்கு எந்த மோட்டர்னு தெரியாது, எனக்கு எந்த டேங்க்கும் தெரியாது, நான் என் ஃப்ரெண்டை எழுப்பி வேணா நான் போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை வந்து எழுப்பியிருக்காங்க. டேய் வாடா, மேலே வந்து மோட்டர் ஓடிட்டு இருக்காமா, அதை ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த தாத்தா வந்து சொல்லிட்டு போறாரு, தண்ணி கீழே போற மாதிரி இருக்காமா, வா போய் ஆஃப் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி பேரரசு வந்து எழுப்புறாரு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, இங்க தாத்தாலாம் யாருமே கிடையாது, நீ எதுக்கு இந்த ஜன்னலை நீக்கி வச்சுட்டு படுத்து தூங்குன, இங்க தான் அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் நடக்குதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல, இங்கெல்லாம் யாருமே தாத்தாலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு இங்க
அது கேட்டதும் வந்து பேரரசுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் ஆகி பயங்கரமா பயந்துட்டாங்க. இந்த மேட்டரை வந்து பேரரசே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு.
இந்த அடுத்தது
நம்ம பார்க்க போறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஜின் படத்தோட ஹீரோயின் வந்து அந்த படத்துல கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே பல அமானுஷ விஷயங்களை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அது என்னன்னா, அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து விளையாட்டு போக்குல நீ ஜின் ஜின் அப்படின்னு சொல்லி ஒரு 10 தாட்டி சொன்னீங்கன்னா ஜின் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயினும் ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணோன்னையும் அந்த ஹீரோயினுக்கு வந்து நைட் ஒரு 2:30 மணிக்காட்டு வந்து ஒரு கால் வந்திருக்கு. அந்த காலையும் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனா யாருமே பேசலையாமா, ஒரு லேடி மட்டும் வந்து அழுகிற வாய்ஸ் மட்டும் கேக்குதான்.
ஆனா
அதை கேட்டதும் வந்து இந்த ஹீரோயின் பயங்கரமா பயந்துட்டாங்க. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு இன்ஸ்டாகிராம்ல வந்து இவங்களுக்கு மெசேஜ் வந்துட்டே இருந்திருக்கு. அது யாருன்னு பார்த்தா ஜின் சகில் அப்படிங்கிற ஐடியில இருந்து இவங்களுக்கு நிறைய நிறைய மெசேஜஸ், லைக் இந்த மாதிரி நிறைய வந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம வந்து அந்த விளையாட்டை விளையாடினால இந்த மாதிரி வந்திருக்கோ, இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சு. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போய் அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்க.
அப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சு தான் ஜின் படத்தோட ப்ராஜெக்ட் வந்து இவங்க கிட்ட வருது. அப்ப பாத்துக்கோங்க மக்களே, ஜின்னோட திருவிளையாடல. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நடிகர் jeeva. இவர் வந்து ஜிப்சின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோ ஷூட்லாம் வந்து ஒரு வீட்டுல பண்ணாங்க.
ஏ
ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஊருக்கு வர முடியாத காரணத்தினால அதே வீட்டுல வந்து நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஸ்டே பண்ணிட்டாங்க. jeeva கூட சேர்ந்து அவரோட அசிஸ்டன்ட்டும் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்போ நைட் வந்து தூங்கும்போது jeeva வோட அசிஸ்டன்டோட உடம்பு வந்து பயங்கரமா வைப்ரேட் ஆயிருக்கு. அது வந்து நம்ம jeeva பார்த்து பயங்கரமா பயந்துருக்காரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து அசிஸ்டன்ட் கிட்ட வந்து jeeva கேட்டிருக்காரு, நேற்று நைட்டு உனக்கு ஏதாவது பயங்கரமா உடம்பு வைப்ரேட் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அசிஸ்டன்ட் வந்து ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு jeeva வும் வந்து என்னோட உடம்பும் வந்து வைப்ரேட் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது 1111 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இது வந்து ஒரு புதுமுக நடிகரை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர்னு பாத்தீங்கன்னா டி வாசுதேவன். இவங்க வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்காக ஒரு கொடைக்கானல்ல ஒரு வீடு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப வந்து ஒரு வீடு வந்து இவங்க கண்ணுல பட்டிருக்கு. அந்த வீட்டை பத்தி அக்கம் பக்கத்துல வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்ச போது அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீடு வேணாங்க, இந்த வீட்டுல வந்து ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவங்க என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு குடும்பம் வந்துச்சு, அவங்களும் வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டாங்க. என்ன காரணம்னே தெரியல. உங்களுக்கு இந்த வீடு வேணா, நீங்க வேற வீடு பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டி வாசுதேவனும் அவங்களோட அசிஸ்டன்ட்டும் வந்து சரி இந்த வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. அப்புறம் அவங்களும் வந்து கொடைக்கானல்ல நிறைய வீடு வந்து சர்ச் பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த வீடுமே செட் ஆகாதனால அந்த வீட்டையே நம்ம மறுபடியும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி வாசுதேவனும் அசிஸ்டன்ட் டைரக்டரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு தாட்டி வந்து அந்த வீட்டையே ட்ரை பண்ணி பார்ப்போம், வா அவங்க வீட்டுக்கு போகலாம், யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட்டும் அவங்களோட டைரக்டரும் வந்து கிளம்பி போறாங்க. அந்த வீட்டுல போய் பார்த்தா ஒரு அம்மா இருக்காங்க, அப்புறம் இன்னொரு பாட்டி இருக்காங்க. அந்த வீட்டை வந்து ஷூட்டிங்க்கு விடுவீங்களான்னு சொல்லி டி வாசுதேவன் அவர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஷூட்டிங்கெல்லாம் அலோவ் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீட்டை பத்தி ஒருத்தங்க கிட்ட விசாரிச்சாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்து இந்த மேட்டரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி டைரக்டரும் அசிஸ்டன்ட் டைரக்டரும் போறாங்க. அங்க போய் இந்த மேட்டரை சொல்றாங்க. இந்த வீட்டுல வந்து யாருமே இல்லைன்னு சொன்னாங்க, அங்க வந்து ஒரு பாட்டியும் ஒரு அம்மாவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேட்டரை கேட்ட அக்கம் பக்கத்தினர் பயங்கரமா டென்ஷன் ஆகி, அங்க யாருமே இல்லைங்க, வெறும் பூட்டி இருக்கிற வீடு, யாருமே அங்க இல்ல, நீங்க எதுக்கு அங்க போனீங்க, உங்களுக்குலாம் இது தேவையில்லாத விஷயம், நீங்க வேற வீட்டை பாத்துக்கங்க, இங்கெல்லாம் ஷூட்டிங்லாம் எடுக்க முடியாது, நீங்க வராதீங்க இங்க அப்படின்னு பயங்கரமா டென்ஷன் ஆகி சொல்லிட்டாங்க. அதை கேட்ட வந்து டைரக்டர் அவருக்கு பயங்கரமா அள்ளு விட்டுருச்சு, இனிமே நான் ஷூட்டிங்கே எடுக்க மாட்டேன், இந்த கொடைக்கானலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானலை விட்டே போயிட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது பரத். இவர் நடிச்சு 2013 ரிலீஸ் ஆன சூத்ரா படத்தோட ஷூட்டிங்க்கு வந்து கேரளா போயிருப்பாரு. அங்க வந்து ஒரு 10 மணிக்கு வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து செக்கிங் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூம் வந்து ரொம்பவே பெரிய ரூம். நைட்டு வந்து திடீர்னு கரண்ட் போய் பாத்ரூம்ல வந்து யாரோ பைப்பு திறந்து விட்டுருக்காங்களாம். அதை பார்த்ததும் வந்து மனுஷன் ரொம்பவே பயந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட மொபைல் டார்ச்சரை வச்சு பைப்பை போய் ஆஃப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் விண்டோ வந்து டப்பு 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 டப்புன்னு அடிச்சிருக்கு பயங்கரமா. இந்த படத்துல எல்லாம் அடிக்கும்ல அந்த மாதிரி அடிச்சிருக்கு. பக்கத்தால ஒரு உருவமும் இருந்திருக்காமா. அதை பார்த்ததும் மனுஷனுக்கு பயங்கரமா அள்ளு விட்டுருச்சு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, டே என்னை எப்படியாவது காப்பாத்துடா, இந்த ரூம்ல இருந்து செக் அவுட் பண்ணும், நீ வா அப்படின்னு சொல்லி எப்படியா வந்து அவர் தப்பிச்சு போயிடுறாரு. ஆனா இந்த கதையை பார்த்தா வந்து cinema ல வர மாதிரியே இருக்குது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஏதாவது வந்து பேயெல்லாம் பார்த்து பயந்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.